து மாகாணத்திலே தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலுமாக ஏழு பேர் வந்திருக்கிறார்கள் அதுவும் இளமாக்களும் அதில் அட உள்ளடங்குகிறார்கள் ஆகவே இது என்ன காரணத்துக்காக தெ தெரியா விட்டாலும் கடும் மழை பெய்த காரணமாக இந்த அனைத்த இது அனைத்தம் என்று நம்பப்படுகின்றது ஜாழ்பாணா மாவட்டத்திலே ஆறு பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு பேருமாக ஏழு பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள் இது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துகின்றது இது எவ்வாறாக இருந்தபொழுதும் வைத்திய சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் காரணமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அமைச்சு அமைச்சனுடைய சுகாதார அமைச்சு மத்தியுடன் தொடர்பு கொண்டு அதுக்குரிய ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள் அதுக்குரிய மருந்துகளையும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன தொடர்ந்தும் நாளைக்கும் மருந்துகள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன மற்றது முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே மூன்று பிரிச்செயல பிரி அந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் முக்கியமாக மூன்று சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் பாதிக்கப்பட்டிருந்தன படத்தித்துறை கரவட்டி மற்றும் சாவச்சேரி இந்த மூன்று சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவு தான் அதில் இந்த வாய்ந்த பாதிக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது அவை இதுக்கேற்ற நடவடிக்கைகளை சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள் அவை இதை க அந்த அந்த கிணறுகளை சுத்தமாக்கி குழோடை நடவும் மற்றும் மக்களை அந்த நீர் தேங்கி நிற்கிற வயலோ அந்த பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் வேண்டும் வைத்தியர்களால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அவை மக்கள் ஒழுங்காக கடைபிடி கடைப்பிடித்து இந்த இந்த பாதிப்பிலிருந்து நாங்கள் முயற்சி அடைய வேணும் அதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் அதுக்குரிய ஏற்ற நடவடிக்கைகளை எமது சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு அவர் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்